ஓப்பனாக நல்லா சொல்லாமான்னு தெரில. நான் ஆல்ரெடி நான் லவ் பண்ணிட்டு இருந்தேன் ஒருத்தவங்கள. பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து
அப்ப இந்த பெண்ணை ஒன்று லவ் பண்றீங்க, அப்ப இது ஏன் லெசிபியன் இல்லைன்றத சொல்றீங்க?
அப்போ நான் ஆணை லவ் பண்ணனே, அதுக்கு என்ன பேர்? அதுக்கு சொல்லுங்க, நான் இதுக்கு பதில் சொல்றேன்.
அப்ப நீங்க உண்மையாவே லெசிபியன் இல்லையா?
சொல்லவே இல்லையே, கல்யாணம் பண்ணிப்பேன்னு யார் சொன்னா?
இவ்வளோ போல்டா பேசக்கூடிய ஏஞ்சலால எதனால தான் லெசிபியன்றதை வந்து ப்ரௌடா ஒத்துக்க முடியல?
பையனை தான் கல்யாணம் பண்ணணும்னு கன்ஃபார்மாக நீங்கள் எப்படி சொல்லலாம்? எங்களுக்கு பிடிச்சிருக்கிறது தானே நாங்கள் பண்ண முடியும்.
ஆ ஆமாம், அதுதான் லைஃப்னு கிடையாது. அவங்களும் வேலைக்கு போறாங்க, இவங்களும் வேலைக்கு போறாங்க. அவங்களும் என்ன சொல்றது, கன்னத்துல கிஸ் பண்ணாங்கன்னா இவங்களும் கன்னத்துல கிஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான்.
சரி, ஓகே. நீங்க
மற்றபடி ஆணால தான் எல்லாம் பண்ண முடியும், பொண்ணால தான் பண்ண முடியும் அப்படி கிடையாது.
ஹாய் ஹலோ ஒயிட் ஹவுஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க பிரவீன். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் ரொம்ப பிரபலமா இருக்கக்கூடிய டிக்டாக் பிரபலம் தாங்க. அவங்க யாருன்னு பார்க்குறீங்களா? kutty angel தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லாயிருக்கும்.
உங்களை பற்றி தான் இப்போ பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி என்ன தான் பண்ணிட்டீங்க சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் உங்களை பற்றி சொல்லுங்க.
என் பேர் வந்து குட்டி, அவங்க பேர் ஏஞ்சல். நான் மும்பையில் மும்பையில் இருக்கும் போதுலேருந்து அவங்கள இன்ஸ்டாவில் பார்த்து அந்த மாதிரி பேச ஆரம்பித்தேன்.
நீங்கள் சென்னை தானா?
சென்னை
எங்கே இருக்கீங்க?
சென்னையில் போரூர்.
எங்கேருந்து துவங்குச்சு இந்த காதல் கதை? எப்படி இது கடல் கடந்து மும்பை டு சென்னை?
இன்ஸ்டாவில் தான். இன்ஸ்டாகிராம் இருக்கும் போதுலேருந்து அதில் அவங்களுக்கு ஹாய்ன்னு போட்டேன். ஃபஸ்ட்டு சிஸ்டர்னு தான் கூப்பிட்டுருந்தேன் அவங்கள. பேச அவங்க ஃபஸ்ட்டு பேச மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஹாய்ன்னு போட்டோன்னே அவங்க எதுவுமே பேசலை. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், நானே வாய்ஸ் போட்டேன். இந்த மாதிரி கேர்ள் தான் பரவாயில்ல பேசுங்க அப்படின்னோடனே அதுக்கப்புறம் பேச ஆரம்பித்தாங்க என்கிட்ட. அப்புறம் ஒரு பத்து நாள் பேசிகிட்டே இருக்கும்போது பார்க்கணும் போல் இருக்குன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் மீட் பண்ண சென்னைக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இங்கே தான் இருக்கேன்.
நார்மலாக பார்க்கணும் போல இருக்குன்னு சொன்னீங்க, வந்தீங்க.
ம்
எங்கேருந்து இந்த லவ் தொடங்குச்சு? இந்த லவ், இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் எங்கேருந்து துவங்குச்சு?
இங்கே வந்ததுக்கப்புறம் தான், பழகுனதுக்கப்புறம் தான்.
ஓ, இதுக்கு முன்னாடி வேற யாருன்னா உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்களா?
ஆஹாம், அது அப்படிலாம் இல்லை.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், ஜென்ரலாக ப்ரப்போஸ் மீன்ஸ் யாருன்னா பையன் உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருக்கானா நீங்கள் மும்பையில் இருக்கும்போது?
அது அறியாத வயசில் அப்படி நடந்திருக்கும். பட் ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு
அறியாத வயசில் நீங்கள் பண்ணியிருக்காங்களா இல்லையா?
இல்லை, அப்படிலாம் இல்லை. அவங்க தான்.
உங்களுக்கு யாருன்னா ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்களா ஏஞ்சல்?
பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து ஆங் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அவங்கள பற்றி பேச வேண்டாம், பண்ணியிருக்காங்க.
நீங்கள் எப்போ உங்களை ஐடென்டிஃபை பண்ணீங்க நீங்கள் லெசிபியன் அப்படின்ற விஷயத்த?
அதான் ப்ரோ, இப்போ நம்ம வந்து லெஸ்பியன் அப்படின்னு கிடையாது. இப்போ நான் எனக்கு வந்து இவங்கள பிடிச்சிருக்கு, அதுதான். மற்றபடி லெஸ்பியன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. இப்போ பையன் பையனுமே நாங்கள் நிறைய பேர் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு என்ன பேர் வைக்கிறது? அப்படி கிடையாது, லெஸ்பியன் கிடையாது இது.
ஏன் அதான் பையனும் பையனும் லவ் பண்ணா கேன்னு தான் சொல்றாங்களே. ஏன் சொல்றாங்கல்ல சொசைட்டில?
அதுதான். ஆ இப்போ அவங்களும் அப்படி சொல்லிடுறாங்க. இப்போ எங்களை லெஸ்பியன் சொல்கிறாங்க. இது வந்து நாங்கள் லெஸ்பியன் கிடையாது, ஒரு பாசம். இவங்கள இவங்களுக்கு வந்து நான் ஏன் லவ் பண்ணேன்னா, இவங்களுக்கு வந்து யாருமே கிடையாது. இவங்கள அம்மா அப்பா ஸ்தானத்துல இருந்து நான் பார்த்துக்கணும்.
சரி, நீங்க சொல்ற ஜேர்னர்லயே எடுத்துக்கிறேன். ஒரு பாசம், பாசம் ஓகே. அப்ப நீங்க எப்ப யாரை கல்யாணம் பண்ணிக்க போறீங்க?
கல்யாணம் இதுதான், பாசம் இருந்தாலே போதும் எங்களுக்கு.
கல்யாணம் பண்
கல்யாணம் தான் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது.
இல்ல நான் கேட்கறது என்னன்னா, நீங்க குட்டியை கல்யாணம் பண்ண போறதை பத்தி கேட்கல. நீங்க ஒரு பையனை எப்ப கல்யாணம் பண்ண போறீங்கன்னு கேட்டேன். பாசம் தானே, கல்யாணம் பண்ணின்னு கூட பாசமா இருந்திருக்கலாமே. நீங்க தான் லெசிபியன் இல்லையாச்சு.
அந்த அளவுக்கு எனக்கு அவங்களெல்லாம் பிடிக்காது, பசங்களே எனக்கு பிடிக்காது.
அப்ப இது லெசிபியன் தானே?
எனக்கு இவங்கள வந்து பாசமா நான் பார்த்துருக்கேன், பிடிக்கும். மற்றபடி என்ன சொல்றது, இந்த லவ் அதெல்லாம் வந்து இவங்க மேலதான் எனக்கு நிறைய காட்டணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஏன்னா அந்த இடத்துல ஆமா இவங்க மேல மட்டும் தான் காட்டணும் அப்படின்னு ஆசை.
ஓ, இவங்க மேல மட்டும்தான்.
படிலாம் கிடையாது. நான் ஆல்ரெடி
அது ஏன் சொல்றீங்க ஒரு பையனை தான் கல்யாணம் பண்ணணும்னு? கன்ஃபார்மாக நீங்கள் எப்படி சொல்லலாம்? எங்களுக்கு பிடிச்சிருக்கிறது தானே நாங்கள் பண்ண முடியும்.
ஆ ஆமா
இல்லை ஒரு பையனை தான் கல்யாணம் பண்ணணும்னு சட்டப்படி எதுக்கு சொல்கிறீங்க?
இல்ல இல்ல, நாங்க சட்டப்படி சொல்ல வரல.
இஷ்டம் வாழ்க்கை இஷ்டம்,
இப்ப நீங்க சொல்லும் போது சொன்னீங்க எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்க ஒண்ணா இருக்கோம், நீங்க ஏன் எங்களை லெசிபியன் சொல்றீங்க, அப்படிலாம் இல்லைன்னு சொல்றேன்.
அவங்களுக்கு பிடிச்சிருந்தா தான் அவங்க. ஆ ம்
அப்ப நீங்க லெசிபியன் இல்லைன்றதை ப்ரூவ் பண்ண நீங்க ரெண்டு பேரும் ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஃப்ரெண்டாவே இதே மாதிரி ஜேர்னியை பண்ணலாமே.
இருந்தா எங்களுக்கு பிடிச்சிருந்தா தானே பண்ண முடியும். இப்போ எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே பிடிச்சிருக்கிறதுனால நாங்கள் இருக்கோம், அவ்வளோதான்.
ம்.
மற்றபடி ஒரு பையன் கூட தான் இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. எங்களுக்கு பிடிச்சிருந்தா தான் நாங்கள் இருக்க முடியும். எங்கள் இஷ்டப்படி நாங்கள் இருப்போம்ல.
லவ்ன்றது யார் மேல வேணா வரும்,
லவ்ன்றது காமனான ஒரு விஷயம். ஒரு அம்மா குழந்தை மேலே வருது, ஒரு பொண்ணுக்கு அவங்க அப்பா மேலே வருது, ஒரு தம்பிக்கு அவங்க அக்கா மேலே வருது.
அப்பா மேலே.
லவ் is common, ஓகேவா? பட் இது லவ்வையும் கடந்து ஒரு ரிலேஷன்ஷிப் உங்களுக்குள்ள இருக்குல்ல.
அது எனக்கு மற்றவங்க மேல எனக்கு தோணலை, இவங்க மேலதான் அது தோணிருக்கு.
ம். அதுதான் கேட்குறேன். மற்றவங்க மேலே தோணுனா அது லவ், இவங்க மேலே தோன்றதுனால இது நீங்க எப்போ உங்களை வந்து நீங்க இது பண்ணிக்கிட்டீங்க, நீங்க லெசிபியன் தான் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ஐடென்டிஃபை பண்ணிக்கிறீங்கன்னு தான் நான் என்னோட கேள்வியே.
இவங்க வந்து எனக்கு ப்ரப்போஸ் பண்ணாங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம். இவங்க என்கிட்ட சொன்னது என்னன்னா, என்னை வந்து அப்பா அம்மா இடத்துல இருந்து நீங்கள் என்னை பார்த்துப்பீங்களா, என்னை யாருன்னே தெரியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு என்னை அனுப்பி விட்டாலும் ஓகே, நீங்கள் என்னை பார்த்துக்கிட்டாலும் ஓகே அப்படின்னும் போது நான் அந்த இடத்துல என்ன நினச்சேன்னா, நம்ம அந்த இடத்துல இருக்கும் போது நம்மளை இந்த மாதிரி யாருன்னா பண்ணாங்கன்னா என்ன இருக்கும் அப்படின்ட்டு நாங்கள் ஸ்டார்டிங்கில் ஃப்ரெண்டாக தான் பேசிகிட்டு இருந்தோமே. அதுக்கப்புறம் வந்து சரி ஓகே, நம்மளுக்கு இவங்க வந்து என்ன சொல்கிறது, ஓப்பனாக நல்லா சொல்லாமான்னு தெரில. நான் ஆல்ரெடி நான் லவ் பண்ணிகிட்டு இருந்தேன் ஒருத்தவங்கள, பசங்க தான் நான் லவ் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க கூட என்னை வந்து அடிச்சிருக்காங்க, ரோட்டில் நான் கூட அடிச்சிருக்காங்க, அசிங்கமாக படுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஒரு சின்ன ஒரு பிரச்சனைனா கூட அம்மு இந்த மாதிரி பண்ணாதம்மு. அப்போ நான் நினச்ச ஒரே தாட் என்னன்னா, நான் எல்லா பசங்களையும் தப்புன்னு சொல்லலை, எனக்கு அந்த மாதிரி இருக்கும் போது இவ்வளோ தானாடா நீங்களா அப்படின்ற மாதிரி தான். இவங்க வந்து என்ன சொல்கிறது, அடிக்கலாம் மாட்டாங்க, எதுவாக இருந்தாலும் ஒரு கேர் பாசமாக பார்த்துப்பாங்க. இதை பண்ணாத, இது தப்பு நம்மளுக்கு அப்படின்னு கொஞ்சம் சொல்லி வளர்த்தாங்க. அதனால வந்து எனக்கு இவங்க மேலே ரொம்ப பாசமாக இருக்கும்.
இல்லை, அந்த ஒரு தருணம் தான் உங்களை ஒரு லெசிபியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லவ், ஒரு பையனையும் கடந்து ஒரு காதலால கொடுக்க முடியுமா ஒரு பெண்ணால?
ஆ.
ம்.
அந்த காதலை நீங்க உணர்ந்த தருணம் அதுதான் கரெக்டா?
ஆமா.
அங்கதான் உணரும். ஆனா சொசைட்டி உங்களை எப்படி பார்க்குது? ரெண்டு பேரும் ஸ்கூல் படிக்கிற ஒரு எட்டாம் கிளாஸ் படிக்கக்கூடிய பசங்க மாதிரி இருக்கீங்க.
ஆமா.
உண்மையாவே உங்களோட வயசு என்ன?
கமெண்ட்டே நெறைய வரும். டுவெண்ட்டி.
எனக்கு டுவெண்ட்டி ஃபோர்.
ஆனா பார்த்தா ரெண்டு பேரும் எட்டாவது ஏழாவது படிக்கிற மாதிரி இருக்கீங்க.
நிறைய பேர் அதான் சொல்லுவாங்க.
இல்ல நெறைய பேர் அப்படிதான் சொல்றாங்க. அது வந்து அந்த மாரி இருக்கும். அதுக்கு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது.
அவன் சின்ன பிள்ளை மாதிரி இருக்கிறதுக்காகவே நான் நிறையா ஃபங்க்ஷன்லாம் போனால் சாரீ தான் போட சொல்லுவேன். அவங்க வந்து சுடி இந்த மாதிரி ஜீன் அந்த மாதிரி தான் கேட்பாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, பார்க்க எப்போ பாரு சின்ன பிள்ளை மாதிரி தான் இருக்கேன், ஒரு நான் அட்லீஸ்ட் சாரியாச்சும் கட்டு, சாரீ கட்டு, சாரீ கட்டுன்னு சாரீ தான் கட்டுவாங்க.
நான் என்ன சொல்லுவேன்
ஓகே, இதுக்கு குட்டிக்கு இந்த குல்லாக்கு பின்னாடி என்ன மர்மம்? எல்லா இடத்துலயும் இந்த குல்லாவோடய சுத்திட்டு இருக்கீங்களே, என்ன ரீசன்?
எனக்கு ஹேர் இருக்குது, ஹேர் வெட்ட சொல்லி ரொம்ப இது பண்ணுவா. அது கொஞ்சம் நீளமாக இருக்கிறதுனால எனக்கு வெட்ட பிடிக்கல. நானும் வெட்ட ட்ரை பண்ணலான்னு ஒரு வாட்டிலாம் நினைப்பேன். பட் ரொம்ப ஹேர் ரொம்ப வளர்ந்ததுனால வெட்ட பிடிக்கல எனக்கு. அதனால அதை மறைச்சிருக்கேன். நல்லா வளர்ந்துருக்கு.
அப்படியே என்னதான் குட்டிக்கு வந்து ஏஞ்சல் வந்து ஒரு லவ்வா ஒரு ஆர்டர் போடுறாங்க, இந்த முடியை கட் பண்ணணும், முடியை மறைக்கணும்னு சொல்லிட்டு.
ம்.
என்னைக்குன்னா நீங்க வந்து ஏஞ்சல் கிட்ட சொல்லியிருக்கீங்களா முடியை வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு?
முடியை வெட்டணும்லாம் சொல்லி சொன்னதில்லை இது வரைக்கும். அவங்க வந்து கொஞ்சம் கம்மியாக வெட்ட சொல்லி பியூட்டி பார்லர்லாம் கூப்பிட்டு போயிருக்காங்க, மேக்கப் போட அந்த மாதிரிலாம். அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். இதுக்கு ரீசனாக கொஞ்சம் ஸ்ட்ரைட்டிங் பண்ண முடியல வெட்டியிருக்கேன்
நான் என்ன சொல்லுவேன்னா, நான் சொல்றது எதனா கேட்கலன்னா, அப்ப நான் பாய் மாரி கட் பண்ணிக்கிட்டா, அப்ப நான் அவங்களுக்கு வந்து உடனே அது ஒரு மாரி அப்படியே வெட்கம்.
அப்படின்லாம் கேட்டிருக்கேன் காமெடிக்கு.
ஐயோ! நம்மளுக்கு மறுபடியும் சுடிதார்லாம் போடணுமா? அப்படின்ற மாரி. அவங்களுக்கு இத போட்டு, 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 போட்டு ஒரு ஃபோர் இயர்ஸா அப்படியே பழகிட்டாங்க.
என்ன?
ஓ, இப்போ பேண்ட் ஷர்ட்ல தான் இருக்கீங்க.
ம்.
இப்போ அதுதான் நான் கேட்ட கேள்வி என்னன்னா, நீங்க பார்க்கறதுக்கு சின்ன பசங்க மாதிரி இருக்கீங்க, சொசைட்டி உங்களை எப்படி பார்க்குது?
அவங்க பார்க்கறது ஒரு ஒருத்தவங்க எங்களுக்கு ஆனா நெறையா இது வந்து நல்லதும் சொல்லுவாங்க. நம்மளுக்கு பின்னாடி வந்து கெட்டதும் சொல்லுவாங்க.
கமெண்ட்லேயே நிறைய பேர் சொல்லுவாங்க, சின்ன பிள்ளைங்க மாதிரி இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் எப்படி இதெல்லாம் எப்படி தான் பண்ண தோணுது, ஏன் இப்படி இருக்கீங்க, ஸ்கூல் போகலையா அப்படிலாம் கேட்டிருக்காங்க.
ஸ்கூலுக்குலாம் போ மாட்டீங்களா? படிக்க மாட்டீங்களா? அப்படிலாம் கேட்பாங்க. ஆனா எங்களுக்கு தான் தெரியும். நான் டுவெல்த் முடிச்சிருக்கேன்.
ஆனால் அவங்களுக்கு தெரியாதுல்ல எங்களுக்கு என்ன ஏஜ் அப்படின்லாம் அவங்களுக்கு தெரியாதுல்ல.
நீங்கள் ஒரு இதில் சொல்லும்போது சொன்னீங்க, dora buji தான் எங்களுக்கு ரோல் மாடல், அவங்கள பார்த்து நாங்கள் டிக்டாக்லாம் பண்ண ஆரம்பிச்சோன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக டோரா புஜியே வந்து சொசைட்டி இன்னும் ஏற்றுக்கல, அவங்கள ரொம்ப ஒரு வன்மமாக கண்டிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க.
ம். ஆமாம்,
எப்படி இந்த ஒரு பெண்ணும் பொண்ணு எப்படி காதலிக்க முடியும், ஒரு வாழ்க்கை வாழ முடியும்? என்னதான் இருந்தாலும் ஒரு பெண்ணோட வாழ்க்கை தன்னுடைய உச்சக்கட்டத்தை அடையிறதுக்கு ஒரு ஆணுடைய அவசியம் இல் ஒரு தேவை இருக்குது கண்டிப்பாக. தேவையில்லாமல் அந்த விஷயங்கள் பூர்த்தி அடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த ரெண்டு பெண்ணால் இந்த எல்லா விஷயத்தையும் பூர்த்தி அடையணும்? உங்களுக்கு முடியாத ஒரு காலகட்டம் வரும், அப்போ ஒரு ஆணுடைய தேவை கண்டிப்பாக தேவைப்படும். அப்போ எப்படி என்ன எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
அது இருக்கும்போது பார்த்துக்கலாம். இப்போ இருக்கிற ஒரு லைஃபே இருக்கிறது ஒரு லைஃப் தான். அதை நம்ம சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகலாமே. காலம் நாளை இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இருக்க மாட்டேங்கிறாங்க. இதோ எங்கள் எங்கள் லைஃப்லேயே நடந்திருக்கு, சொல்ல விரும்பல. எங்கள் டேடி தான், அவங்களோட அப்பா தான் நல்லா தான் இருந்தார். பார்த்தா திடீர்னு ஆகலையா இருக்கிற அவரே எங்களுக்கு சொல்லியிருக்காரு, அம்மா அப்படி சொல்கிறாங்க, அப் இப்படி சொல்கிறாங்க, ஊரில் அப்படி பேசுகிறாங்களா, நீங்கள் எதுவும் சொல்ல எதுவும் நீங்களாம் கேட்காதீங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ இருக்கிற ஒரு லைஃப் சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம்னு அவங்க அப்பாவே சொல்லியிருக்காங்க அவளுக்கு. அப்பா.
ஓ, உங்க அப்பா வந்து இதை ஏத்துக்கிட்டாரு.
ம்.
ஆ எங்க அப்பாவுக்கு வந்து என்னன்னா, சந்தோஷமா இருங்க.
ஆ.
ஏன்னா இது ஒரு லைஃப் தான். நீங்க சந்தோஷமா இருங்க.
அப்படின்ற மாதிரி
எங்க அப்பா இருக்கும்போது என்ன சொல்லுவாங்க, இத நீங்க இருக்கிறது இருக்கிறீங்க. அத நீங்க ஏன் பப்ளிக் படுத்திக்கிறீங்க? மண்ண சாப்பிட்டாலும் மரப்பா சாப்பிடுங்க அப்படின்னுவாரு.
சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. சந்தோஷமா இருந்துட்டு போங்க.
அத ஏன் பப்ளிக்கா பண்றீங்க அப்படின்னு சொல்லுவாரு. நான் இவங்க என்ன சொல்லுவாங்க,
சொன்னதும் கரெக்ட் தானே. நீங்க எதுக்கு இதை மேடை போட்டு நாங்க இப்படி தான் காட்டுறீங்க?
நாங்க மேடை போட்டு நாங்க என்ன சொல்றது, நாங்க மத்ததெல்லாம் இது பண்ணி நாங்க கேட்குற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்றோம். எங்களுக்கு வந்து இந்த ரீல்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும், டான்ஸ் ஆடுறது, இதை தான் பண்ணிட்டு இருக்குமே தவிர தப்பா நாங்க ஒன்றும் ட்ரெஸ்லாம் கூட நான் இது வரைக்குமே சாரீ போடுறேன்னா நிறைய பேர் எனக்கு இதுக்குமே இதுக்குமே எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, சின்ன பொண்ணா இருக்க சாரீலாம் கட்டுறமா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு
ரீல் தான் விடுவோம்.
ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் இருக்கு, ஒரு
நல்ல கமெண்ட்டும் வந்திருக்கு.
ம். ஆமாம்.
நெகட்டிவ் கமெண்ட்ஸும் இருக்கு.
ஆமா,
இப்போ உங்க அப்பா ஏத்துக்கிட்டாரு, உங்க அம்மா எப்படி பார்த்தாங்க, உங்க கூட பிறந்தவங்களாம் எப்படி பார்த்தாங்க, உங்க ஏரியால இருக்கவங்களாம் உங்களை எப்படி பார்க்கறாங்க?
அக்கா சப்போர்ட் இருக்கு. அக்கா வந்து எனக்கு ரொம்பவே சப்போர்ட் இருக்காங்க.
என்ன
அண்ணா அண்ணாக்கு ஃபர்ஸ்ட் பிடிக்காது. அண்ணாக்கு வந்து இப்போ வந்து நல்லா பேசுறாங்க.
இப்போலாம் ஓகே.
அவங்க இஷ்டம் தானேம்மா, அவங்க ரீல்ஸ்லாம் பண்றாங்கல்லம்மா.
அம்மாவுக்கு அம்மாவுக்கு கூட எப்படின்னா
இல்ல, ரீல்ஸ் பண்றாங்கன்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே, உன உங்களுக்காகவே பையனாவே மாறிட்டு வரா குட்டி
ம்.
ம்.
அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம், நாங்க லெசிபியன் தான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசப்படுது.
அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அதெல்லாம் பார்க்கும்போது தான் அவங்க அம்மாவுக்கு போகிறது. அதை மாதிரி மற்றவங்க
அப்ப நீங்க உண்மையாவே லெசிபியன் இல்லையா?
அன்பு பாசத்தை காட்டினாலுமே இதுக்கு பேர் அதை வச்சுட்டாங்க. அப்படிதான் ஒரு பொண்ணும் பொண்ணும் பழகுனாலே இந்த மாதிரி தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு
இல்ல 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 இது வந்து முழுக்க முழுக்க ஒரு தவறான ஒரு பதிவு.
அப்படிதான் சொல்லியாச்சு.
ஒரு பொண்ணும் ஒன்றும் பொண்ணும் பழகுனா ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காங்களே, ஸ்கூல் டேஸ்ல பழகுறாங்க, கல்யாணம் ஆகுது, கல்யாணம் ஆகி அவங்களுக்கு குழந்தை பிறந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இன்னும் கடந்துட்டு அப்படியே நடந்துட்டே தான் போயிட்டு இருக்கு. பட் ஆனால் நீங்க சொல்றது வேற இல்லை, டோட்டலாவே வேற. நீங்க உங்களை காட்டுற விஷயமே வேற. நீங்க கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றீங்க, ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருப்பேன்னு சொல்றீங்க, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்பீங்கன்றீங்க. அப்ப இது எப்படி ஃப்ரெண்ட்ஷிப்போட நீங்க சேர்ப்பீங்க?
கல்யாணம் நாங்க பண்ணிப்பேன்னு சொல்லவே இல்லையே. கல்யாணம் பண்ணிப்பேன்னு யார் சொன்னாங்க?
இல்ல, அப்படிதானே பேசப்படுது.
ஆமா.
கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா?
அண்ணா அண்ணி
ஆல்ரெடி பண்ணிட்டீங்க.
பாக்குறவங்களுக்கு எப்படி தெரியுமா தெரியுது? குட்டி ஒரு பையனாவும் ஏஞ்சல் ஒரு பொண்ணா தான்
இதுக்கு ஆமா
ஆமா,
சொசைட்டி பார்த்துட்டு இருக்கு.
ஆமா. இதுக்கு முன்னாடி கூட இன்ஸ்டாலே நிறைய பேர் பாருங்களேன், மேரேஜ் பண்ணிட்டே கூட இருக்காங்களே.
ம். நான் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல.
பொண்ணும் பொண்ணுமே இருக்காங்க மேரேஜ் பண்ணிட்டு. ம்.
நீங்க லெசிபியன் தானா, நீங்க ஏன் ஒத்துக்க மாட்டீங்கன்றதுதான் கேள்வி.
இது லெஸ்பியன் இது கிடையாது, தெரியல.
எங்களுக்கு அந்த மாதிரி தெரியல.
ஆனா நாங்க வந்து
ம்.
எங்களுக்கு எங்களுக்கு அந்த மாதிரி தெரியல.
பார்த்துருக்கிறது எனக்கு இவங்க மேல காட்டுற அன்பு, அவங்க எனக்கு காட்டுற அன்பு தான் இது. எனக்கு வந்து அவங்க மேல பாசம் இருக்கு. ஏன்னா அவங்கள நான் வந்து அப்பா அம்மா இருக்கிற ஸ்தானத்துலதான் இது வரைக்கும் நான் பார்த்துட்டு வரேன்.
ஏன் பையனும் பொண்ணும் பழகுற லவ்வை மட்டும் லவ்வுன்னு சொல்றீங்க, எங்களை மட்டும் ஏன் அப்படி சொல்றீங்க?
அதனால நான் அப்படி சொல்ல மாட்டேன். அது ஆமா, கரெக்ட் தான்.
இல்ல, உங்களை மட்டும் அப்படி சொல்லலைங்க. ஒரு பையனும்
புரியுது.
இல்ல பொண்ணு பொண்ணு
பையனும் பழகுனா கே லவ்னு
ஆ.
கேன்றாங்க.
சொல்றாங்க, ஒரு பொண்ணும் பொண்ணும் பழகுனா லெசிபியன் சொல்றாங்க, ஒரு பையனும் பொண்ணும் லவ் பண்ணா லவ் பண்றாங்கன்றாங்க.
ஆ.
எல்லாத்துக்கும் தனித்தனியா பேர் வச்சிருக்காங்க, புரியுதுங்களா?
அது என்ன அவங்களுக்கு மட்டும் லவ், அதுக்கு என்ன பேரு வரல.
அது லவ் தானே, அதுல என்ன இருக்கு? ஒரு பொண்ணு ஒரு பையன், இப்போ ஒரு ஒரு பெண், ஒரு கடவுள் வந்து ஒரு பெண்ணை படைக்கிறான்.
இதுவுமே லவ் தான்.
படைக்கும் பொழுதே பெண்ணுக்கு வந்து உணர்வுகளோட படைக்கிறான். அந்த பெண்ணுடைய உணர்வுகளை பூர்த்தி பண்றது ஆணால மட்டும்தான் முடியும். அதுதான் கடவுளுடைய படைப்புல நியாயம், நிதர்சனமான உண்மை.
ஏன் அப்படி கிடையாது.
தமிழ் நாவல்ல வந்து தூதுன்னு ஒரு நாவல் இருக்கு. அந்த நாவல்ல போட்டிருப்பாங்க. அந்த பெண் வந்து தன் கணவர் வந்து போருக்கு போயிருப்பாரு. தன் கணவர் வர முறை காத்துட்டு இருக்கும் போது அவ தூது அனுப்புவா. தூதா அனுப்பக்கூடியது தென்றல் காற்று அனுப்புவா. அந்த தென்றல் காத்தை என்ன சொல்லி அனுப்புவா? அந்த தென்றல் வந்து என்னை தீண்டியது, அரவணைக்க நீ இல்லையே என் அருகினிலே, நான் அரவணைத்த என் தலையணையே அப்படின்னு சொல்லி சொல்றா. அப்ப அந்த பெண்ணுடைய உணர்வாக மேற்கோள் காட்டி காட்டியிருக்காங்க. ஒரு பெண்ணானவளுக்கு உணர்வுகளை பூர்த்தி செய்ய ஆண் முழுக்க முழுக்க கண்டிப்பா தேவை. இது அறிவியலான ப்ரூவ் பண்ண விஷயம், ஆக்சுவலா ப்ரூவ் பண்ண விஷயம். அதை வந்து நீங்க ஏன் ஏத்துக்க மாட்டீங்க?
அது அவங்களுக்கு ஓகேவா இருந்திருக்குமோ. அது எங்களுக்கு என்னன்னா, நாங்க வந்து ஆண் தான் நம்மளுக்கு நல்லா பாத்துக்கிறாங்க அப்படின்னும் சொல்ல முடியாது.
இப்போ ம்
நிறைய பேர் என்ன சொல்றது, பொண்ணும் பையனுமே லவ் பண்ணி டைவர்ஸ்ல போயிருக்கு, அவங்களுமே சேராம விட்டுருக்காங்க. அதுக்கு என்ன பண்றது? அது கிடையாது, லைஃப் அவங்களுக்கு அவ்வளவுதான் அப்படின்னு தான் நினைக்க முடியும். எனக்கு இவங்கள தான் பிடிச்சிருக்கு, ஏன் அது அவங்களால மட்டும் தான் பண்ண முடியும் அப்படின்னும் கிடையாது. அதுதான் லைஃப்னு கிடையாது. அவங்களும் வேலைக்கு போறாங்க, இவங்களும் வேலைக்கு போறாங்க. அவங்களும் என்ன சொல்றது, கன்னத்துல கிஸ் பண்ணாங்கன்னா இவங்களும் கன்னத்துல கிஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி தான்.
சரி, ஓகே. நீங்க
மற்றபடி ஆணால தான் எல்லாம் பண்ண முடியும், பொண்ணால தான் பண்ண முடியும் அப்படி கிடையாது. இவங்களும் எனக்கு பாசம் காட்டுவாங்க, அவங்களும் காட்டுவாங்க.
நீங்க சொல்றதெல்லாம் ஏத்துக்கக்கூடிய விஷயம்தான். இதே ஏஞ்சல் தான் இந்த நேர்காணலுடைய துவக்கத்துல சொன்னீங்க, நான் ஒரு ஆணை காதலிச்சேன், அந்த ஆணுக்கும் எனக்கும் வந்து நடுவுல ஏற்பட்டக்கூடிய ஒரு மோதல் தான் பிரிவு காரணமாச்சு.
ஆமா. ம்.
அந்த பிரிவுக்கு இடையில குட்டி காட்டின அன்பு தான் எனக்கு குட்டி மேல ஒரு காதல். ஒரு ஆணை ஆணோட ஒரு பெண்ணால் இவ்வளவு காதலிக்க முடியுமா, ஒரு அன்பை காட்ட முடியுமா, அங்கதான் நான் குட்டியை பார்த்து வியந்தேன், அங்கதான் என்னோட காதல் துவங்குச்சுன்னு சொன்னீங்க. ஏத்துக்கக்கூடிய விஷயம் தான். அப்ப இந்த ஏஞ்சலுக்குள்ளேயும் ஒரு பெண் இருக்குதுன்றத அந்த ஆணை லவ் பண்ணும்போது நீங்க உணர்ந்தீங்க தானே?
ஆமா.
அதுதான் என்னோட கேள்வி. அப்ப இந்த பெண்ணை உண லவ் பண்றீங்க, அப்ப இது ஏன் லெசிபியன் இல்லைன்றத சொல்றீ சொல்றீங்க?
அப்ப நான் ஆணை லவ் பண்ணனே, அதுக்கு என்ன பேரு? அதுக்கு சொல்லுங்க, நான் இதுக்கு பதில் சொல்றேன்.
இப்ப லவ் பண்றேன்றத ஒத்துக்கிறீங்க, ஆனா அதுக்கான ஒரு பேர் இதுதான் அப்படின்னு சொன்னா அதை மட்டும் ஏன் ஏத்துக்க மாட்டீங்க? Because இப்ப சமீபத்துல ஒரு விஷயம் வந்தது, அதுல ஒரு செலிபிரிட்டி கூட ஆமா அப்படின்னு ஒரு கேவா இருந்தா கூட எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் ரொம்ப ப்ரௌடா தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்கும் பொழுது நீங்க ஏன் உங்களை லெசிபியன்னு ஒத்துக்க மாட்டீங்க?
ஓகே. ஆமாம்.
ஆ
ஓகே
ஓகே. எனக்கு ஓகே. நாங்கள் அப்படி தான் இருக்கோம்.
ம் குட்டியால ஏத்துக்க முடியுது, ஏஞ்சலால ஏன் அதை ஏத்துக்க முடியல?
ஓகே.
என்ன காரணம்?
அதான் லவ்வே. லவ் பாசம் தான். அதுதான்
நான் லவ்வுன்னு தான் சொல்லுவேன், ஆனா நான் இது ஏத்துக்கல. நான் லவ்வுனே
உங்களோட ரோல் மாடல் சொல்லக்கூடிய இந்த டோரா புஜியே வந்து லெசிபியன் தான் சொல்லி அவ்வளவு ப்ரௌடா சொல்லிக்கிறாங்க போது நீங்க ஏன் சொல்லிக்க தயங்குறீங்க?
இல்ல ப்ரோ, அவங்க அப்படி சொல்லவே இல்லையே.
ஏன் லவ்வா சொல்லக்கூடாதுன்ற மாதிரி அவங்க
ஏன் எங்க சொல்லல?
நீங்க அவங்க இன்டர்வியூ நீங்க பாத்திருக்கீங்களா?
நான் அவங்க இன்டர்வியூ பல பார்த்திருக்கேன், நீங்க பார்த்திருக்கீங்களா?
நான் பாத்திருக்கேன். இப்ப ஓகே,
சரி, ஓகே, லவ் தானே. லவ் பண்ண புஜ்ஜியோ விட்டுட்டு போனதுக்கு எதுக்கு புஜ்ஜி வந்து ரொம்ப இதுவாகி வீடியோ எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க, இப்ப திரும்பியே சேர்ந்து இருக்காங்க.
அவங்க பிரச்சனை, அவங்க வந்து அவங்களுக்குள்ள ஏதாச்சும் சின்ன பிரச்சனை நடந்திருக்கும்.
ஆமாம்.
நான்
நீங்க இந்த இடத்த இந்த ஒரு விஷயத்த நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. ஆனா வந்து இன்னொரு விஷயத்தையும் நீங்க பதிவு பண்ணிருக்கீங்க. இவளுக்காக நான் காலேஜுக்கு போனா யாருன்னா லவ் பண்ணுவாங்களோ, இல்ல யாருன்னா என்ன சைட் அடிப்பாங்களோன்றதுக்காக நான் காலேஜே டிஸ்கண்டினியூ பண்ணி வந்தேன்
ஏய் உன் இன்டர்வியூல கேட்குறாரு பத்தியா? மாட்டினியா?
நான் டிஸ்கண்டினியூ ஆமா.
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கீங்க. அப்ப இவளுக்காக காலேஜே டிஸ்கண்டினியூ பண்ணி குட்டிக்காக வரும்பொழுது அந்த அதுக்கான ரிலேஷன்ஷிப்கான பேரை மட்டும் என்னால ஏத்துக்க முடியாது அப்படின்றது எதனால?
நான் அத டிஸ்கன்டி
ஒருவேளை வந்து உங்களை வந்து சொசைட்டி தப்பா பார்க்கும் அப்படின்றதுக்காக யோசிக்கிறீங்களா?
நான்
இல்ல உங்க குடும்பத்துல இருக்கவங்க தப்பா எடுத்துப்பாங்கன்றதுக்காக யோசிக்கிறீங்களா? இல்ல எப்படி ஆதரவு நம்மளுக்கு இருக்கும்ன்றதுக்காக யோசிக்கிறீங்களா?
அப்படிலாம் இல்ல. அது
கடைசி வரைக்கும் அவளுக்கு நான் தான் இருப்பேன்றது நம்பிக்கையெல்லாம் இருக்கு. அவள் ஏன் பயப்படுறான்னா வச்சுக்கோங்க, ஒரு மாதிரியா அதை தப்பா நினைப்பாங்கன்றதுனால தான் அதை சொல்ல இது பண்றான். எனக்குலாம் எதுவும் இல்லை, அது ஓகே தான். மற்றபடி அவள் அதான் யோசிக்கிறாளே.
எனக்கு வந்து நான் லவ் அவ பார்க்குறவங்க எப்படி நினைக்கிறாங்கன்னு தெரியல. நான் வந்து இவங்க மேல ஒரு பாசமா, அன்பா தான் இருக்கேன்.
இவ்வளோ மீ இவ்வளோ மீடியாவுக்கு அப்புறமும் வந்து எப்படி அவளுக்கு?
அது உங்களுக்கு அப்படி இருந்துச்சுன்னா
இது வெறும் லவ் தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால கன்வே பண்ண முடியாது. கடந்து வந்துட்டீங்க. அதெல்லாம் அந்த லவ், அஃபெக்ஷனு, க்ரஷ்ஷு இதெல்லாம் கடந்து வந்து தான் இன்னைக்கு உங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு.
ஆமாம்.
இந்த ரிலேஷன்ஷிப்போட பேர் தான் இப்படி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம். ஆமாம்.
புரியுதுங்களா? அதை வந்து தப்பா ஒன்றும் நீங்க கன்வே பண்ணிக்க தேவையில்லை. இன்னைக்கு அப்படி இருக்கக்கூடியவங்க இன்னைக்கு ரொம்ப ப்ரௌடா இன்னைக்கு தான் தான் அப்படிதான் அப்படின்றத வெளியில காட்டிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ஆமாம்.
பல பிரபலங்கள் ஆகட்டும், பல விஷயங்கள் வந்து இன்னைக்கு உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு. புரியுதுங்களா? உங்க மேல போலீஸ் வழக்கு கூட தொடரப்பட்டது.
கரெக்ட்.
எதனால தொடரப்பட்டது அந்த வழக்கு?
வீட்லேயே போய் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி, பொண்ணும் பொண்ணும் இந்த மாதிரி தப்பாக பழகுறாங்க அப்படி தப்பாக பழகுறனால போய் இது சொல்லிட்டாங்க.
பொண்ணும் பொண்ணும் இந்த மாரி லவ் பண்றேன்னு சொல்றாங்க.
ஆனாலுமே போலீஸ்காரங்க என்ன சொன்னாங்க, ஏஜ் இருந்தால் கூட்டிகிட்டு போ, அவளோட விருப்பம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க
கூட்டிட்டு போ. அவங்களோட விருப்பம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸ்டார்ட்டிங்ல வந்து ஏஜ் இல்லாதப்போ அவங்க சின்ன பொண்ணு. அவங்கள ஏன்னா எனக்கு பதினெட்டு வயசு ஆகல.
அப்படின்னு சொன்னாங்க. அவள் எடுக்கிற முடிவு தான் அப்படின்னு சொல்லி.
அதனால.
உங்க வீடே உங்களை கன்வே பண்ணியிருக்குது லெசிபியன், நீங்க ஏன் ஏத்துக்க மாட்டீங்க?
வீடே கன்வே பண்ணியிருக்குன்னா, அவங்களுக்கு என்னன்னா, "நீ ஏன் அவ கூட சுத்துற? அவ கூட ஏன் பழகுற? ஏன் அத நீ பையனா கல்யாணம் பண்ணிக்கோ." அப்படின்றதுக்கு அவங்களுக்கு என்னன்னா, பொண்ணு அவங்களுக்கு பேரன் பேத்தி பார்க்கணும்னு அவங்களுக்கு ஆசை. நான் சொல்லுவேன். அக்கா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க. அவங்க பேரன் பேத்தி பார்க்கலாம். நீ ஏன் குறிப்பா என் பேரன் பேத்தி தான் பார்க்கணுமா?
ஆ இவ்வளோ போல்டா பேசக்கூடிய ஏஞ்சலால எதனால தான் லெசிபியன்றதை வந்து ப்ரௌடா ஒத்துக்க முடியல?
நான் லவ் தான் ப்ரோ பண்றேன். நான் லெஸ்பியனா ஒத்துக்க மாட்டேன்.
அதுக்கு பேரு தான், அதுக்கு பேரு தான் அது.
அப்ப நீங்க ஒரு உங்க அக்காவுடைய பேரன் பேத்தியை தான் பார்க்கணுமா அப்படின்னு, நீ என்னோட பேரன் பேத்தியை தான் பார்க்கணுமான்னு உங்க அம்மாவை கேள்வி கேட்டீங்களா? அந்த கேள்வியே தவறாச்சே. உன்னோட பேரன் பேத்தியை கூட அவங்க பார்க்கலாமே. நீ ஒரு பையனை கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தைய பெற்று கையில கொடுக்கலாமே.
அதுதான் அந்த அவங்க மேல எனக்கு வந்து அந்த அட் இது வரல. பாசம் வரல.
அந்த பாசம், அந்த அஃபெக்ஷன், அந்த க்ரஷ், அந்த ஒரு இது ஈர்ப்பு வரல தெரியுமா? அது வந்து குட்டி மேல வந்திருக்கு தெரியுமா? இதற்கு பெயர் தான் லெசிபியன். அதை புரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். உங்களால அதை ஏத்துக்க முடியல, அது மட்டும்தான் இப்போ ஒரே விஷயமா நிக்குது. பரவாயில்ல, இருக்கட்டும். ஆனா குட்டி வந்து அதை ஏத்துக்கிறாங்க. குட்டி உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேர் இதை எப்படி பாக்குறாங்க?
எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் அந்த அளவுக்கு எதுவும் சொல்ல மாட்டாங்க ப்ரோ. அதுனா எதோ பரவாயில்ல, அவ அவளோட விருப்பப்படி இருக்காளா, இருந்துட்டு போகட்டும். ஏன்னா அப்பா அம்மா இல்லாததுனால பரவாயில்ல. அவ நான் யாரையும் க கஷ்டப்படுத்த மாட்டேன். அவங்க வீட்டில் நான் தனியாக தான் ஃபஸ்ட்லேருந்தே தனியாக தான் வா இவங்களை பார்த்ததுலேருந்து நான் தனியாக வாடகை கொடுத்துட்டு நான் தான் சம்பாரிச்சிட்டு நான் தான் என் லைஃப்பை பார்த்துட்டு இருக்கேன். அதுவும் சொல்லுவாங்க, அந்த ஹேர் மட்டும் தான் கொஞ்சம் கட் பண்ணாத அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க. அதுவும் அண்ணாலாம் ஓகே அதை கட் பண்ணி கொடி நல்லா தெரிவே, இல்லைடா ஒரு மாதிரி இருக்கு யார் கூட நடக்கிறதுனா என் கூட நடு ஒரு பையன் மாதிரி அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன்லாம் ரொம்ப சப்போர்ட்.
குட்டி ஏஞ்சலோட ஃபியூச்சர் என்ன எப்படி இருக்க போகுது? அவங்களுடைய கனவு என்ன?
ஃபியூச்சர்னா எனக்கு நிறைய சம்பாதிக்கணும், அவங்கள நல்லா பார்த்துக்கணும், எனக்குன்னு ஒரு வீடு, இந்த மாதிரி வாடகை வீட்டில் இல்லாமல் எனக்குன்னு சொந்தமாக வீடு கட்டி அவங்கள வச்சு பார்த்துக்கணும்னு ஒரு ஆசை.
என்னதான் ஒரு பெண்ணா இருந்தாலுமே உங்களுக்குள்ள ஒரு ஃபீல் இருக்குல்ல, நம்மளுக்கும் ஒரு குழந்தை இருக்கணும் அப்படின்னு.
ஆமாம்,
அந்த மாதிரி தருணம் வரும்பொழுது என்ன மாதிரி முடிவுகள் எடுக்கலாம்னு இருக்கீங்க?
இன்னும் நாங்கள் நல்லா இருந்தோம்னா உண்மையாலுமே சொல்கிறேன், நாங்கள் ஏதாச்சும் ஆசிரமம் அப்படிலாம் இருந்துச்சுன்னா ஒரு குழந்தை எடுத்து நாங்கள் பார்த்துப்போம்.
ஒரு குழந்தை தான் தத்தெடுத்து பார்த்துப்போம். அந்த மாதிரி ஆசை வந்துச்சுன்னா அந்த மாதிரி பண்ணுவோம்.
இது வரைக்கும் ஆனால் இல்லை, குழந்தை பார்த்தா எல்லாருக்குமே பிடிக்கும்.
குழந்தை இன்னும் இருபது வயசுக்கு அப்புறமும் குழந்தை மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். எங்கேருந்து குழந்தை ஆசை வரும்? அவளுக்கு எல்லாமே நான் தான் பண்ணுவேன். குழந்தை மாதிரியே தான் பண்ணுவாள். ஒரு அடி
ஏதாச்சும் சின்னதாக அடிபட்டா கூட நான் அப்படி அழுவேன் அந்த மாதிரி.
அந்த குழந்தை மாதிரி தான் அழுவா. அந்த ஆட்டிடியூட் எல்லாமே குழந்தை மாதிரியே தான் இருக்கும். எனக்கு அந்த எந்த ஃபீலுமே இல்லை, ஒரு குழந்தை கூட இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
இல்லை, நாங்கள் வந்தோடனே வந்து ஏஞ்சலை நோட் பண்ணோம். கையில் குட்டின்னு டேட்டு போட்டிருக்காங்க. நீங்கள் ஏன் ஏஞ்சல் பேரை டேட்டு போடாமல் இருக்கீங்க?
இந்த மாதிரி எல்லாமே கேட்டுட்டு போகிறதே கிளப்பிட்டீங்கன்னா இதெல்லாம் பண்ணாதான் லவ்லாம் கிடையாது. அவளுக்கு நான் வச்சிருக்க லவ் அவளுக்கே தெரியும்.
இது உண்மையாலுமே வந்து அவங்களுக்கு தெரியாது இதை நான் போட்டது லவ்வர்ஸ் டேக்கு.
இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு லவ் பண்ணும்போது ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு சர்ப்ரைஸ் பண்ண லவ்வர்ஸ் டே அன்றைக்கே சர்ப்ரைஸ் பண்ணிட்டு வந்தேன். நான் அப்போ கூட அழுதேன். இது வரைக்கும் இப்படி இதெல்லாம் ஏன் பண்ணணும், இதெல்லாம் பண்ணி தான் எனக்கு காமிக்கணுமா, இதெல்லாம் வழி இல்லை, எதுக்கு இதெல்லாம் பண்ணுற, இதெல்லாம் பண்ணாமலே வேற ஏதாவது கூட நீ பண்ணியிருக்கலாம், இதெல்லாம் பண்ண அவசியம் கூட கிடையாது அப்படின்னு சொன்னேன். அவங்க வீட்டில் ரொம்ப திட்டினாங்க, இதெல்லாம் ஏன் பண்ணுற, ஒரு அம்மாவை கூட பண்ணாமல் இவளுக்கு இவ எவனே தெரியல, எங்கேருந்து வந்தான்னு கூட தெரில, இவளுக்கு பண்ணுறே அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போ ரொம்ப ஃபீல் பண்ணேன். நிறைய வாட்டி கேட்டிருக்கா, நான் குத்திட்டு வந்திருக்கேன்ல, எனக்காக ஒரே ஒரு வாட்டி நெஞ்சில் குத்தி
நிறைய பேர் ஆ ஏன்னா சர்ப்ரைஸ் பண்ணுவாங்களோ, நானும் ஏதாச்சும் பண்ணுவேன்
நிறைய வாட்டி சொல்லியிருக்கா. ஏன் இப்போ வர பிறந்த நாளைக்கு கூட நான் நானே நினச்சிருக்கேன், அவளுக்கு பிடிச்ச மாதிரி நெஞ்சில் பச்சை குத்திட்டு அப்படியே ஹேர்லாம் கட் பண்ணிட்டு வந்தா என்ன ஆகும்
கெத்தா நிக்கிறது. அவங்க கட் பண்ணி இவங்களுக்கு எதனா எசக்கு பொஸ்கா ஆயிட போது இவங்களுக்கு ஒரு பக்கம் பயம், ஐயோ பாக்குறது கூட பார்க்காம போயிடுவாங்களோ, விட்டுட்டு கிட்டுட்டு போயிட போறாங்க அப்படின்ட்டு இவங்களுக்கு பயம்.
நினைப்பேன்.
எப்படி இருக்கும் ரெண்டு பேரும் வெளியில எங்கன்னா பொது இடத்துக்கு போகும்போது உங்களை யாருன்னா பார்க்கும்போது நீங்க யாருன்னா சைட் அடிச்சிருக்கீங்களா?
நான் ம் சைட்லாம் அடிக்க மாட்டோம்.
இல்ல அவங்கள யாருன்னா சைட் அடிச்சிருக்காங்களா?
ஐயோயோ, இப்போ ரீசனாக ஒரு ஃபங்க்ஷன் பற்றியே சொல்கிறேன். ரீசனாக ஒரு ஃபங்க்ஷன், இப்போ த்ரீ டேஸ் தான் என் ஃப்ரெண்டு கூப்பிட்டுருந்தாங்கன்னு சொல்லி நாங்கள் ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தோம்.
இப்போதான் த்ரீ டேஸ் தான் ஆகுது.
கல்யாண ஃபங்க்ஷன் தான். ஆக்சுவலாக அங்கே வர எல்லா பசங்களும் வந்து எனக்கு கை கொடுப்பாங்க, பொண்ணுங்கெல்லாம் அவங்களுக்கு தான் கை கொடுக்கணும். அந்த மாதிரி நாங்கள் ஒரு சட்டம் சொல்லியிருப்பாங்க.
அதுவும் வந்து தெரிஞ்சவங்க தான், அவங்க தெரியாதவங்க கிடையாது.
தெரிஞ்சவங்க தான்.
சேர் எடுத்துட்டு வந்து கரெக்டாக நடுவில் போட்டு உட்காந்துட்டாங்க.
ஒரு ப
உட்காந்துட்ட பிறகு உடனே என்ன பண்ணாங்க, ப்ரோ அது ஏன் ஆள் ப்ரோ அப்படின்ட்டு இவங்க சொன்னாங்க.
சண்டை
சொன்ன பிறகு அவர் என்ன பண்ணாரு, அப்போதான் வீம்புக்கிட்டு சேர் எடுத்து பக்கத்துல போட்டு உட்காந்தாங்க. இவங்க உடனே அப்படியே அங்கே போயிட்டாங்க வேற சேருக்கு.
கோவம். ஏன் எப்படியா இருந்தாலும் பாய்னா என் பக்கத்தில் தான் உட்காரணும், அவங்க எதுக்கு அவங்க பக்கத்து உன் பக்கத்தில் எதுக்கு உட்கார்றன்ற மாதிரி எனக்கு ஒரு கோவம் வந்துருச்சு. உடனே சண்டை, அந்த இடத்துல சண்டை.
அந்த இடத்துலயே சண்டை.
உடனே வா ஃபங்க்ஷனே வேணாம் போகலாம் வீட்டுக்கு, சண்டை.
அடிதடி சண்டைலாம் நடந்திருக்கா?
அடி ஏன்
ஆ பெட்ரோல் பங்க்ல கூட ஒருத்தவங்க ரொம்ப குடிச்சிருந்தாங்க.
அடிச்சிருக்கேன். ஒருத்தவங்களை ஆட்டோக்காரன் வந்து அவங்க அக்கா எல்லாருமே நாங்கள் எல்லாம் ஒன்றா போயிட்டு இருக்கும்போது
ஆமா, ரொம்ப நேரம் நின்று ஆட்டோ நின்று என்னையே பார்த்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு இவங்க வண்டியிலேருந்து ஏறி அடிச்சே அடிச்சிட்டாங்க.
உடனே இறங்கி இறங்கி அடிச்சிட்டேன்.
அடிச்ச உடனே அவங்க ஓடிட்டாங்க.
இப்போ நீங்கள் ஒரு டிக்டாக் பண்ண போறீங்க. இப்போ டிக்டாக் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை எப்படி பாட்டெல்லாம் எப்படி தேர்ந்தெடுப்பீங்க?
தேர்ந்தெடு அது ரீல்லாம் பார்ப்போம் ஃபஸ்ட்டு, ஒரு யா எப்படி நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்து ரெண்டு மூணு வாட்டி பார்த்து பார்த்து மறுபடியும் மறுபடியும் அதுக்கப்புறம் போயிட்டு நாங்கள் எடுப்போம்.
பாட்டு நல்லா இருக்கா சேவ் பண்ணி
எங்களுக்காக லைவாக இன்னைக்கு ஒரு டிக்டாக் பண்ணி காட்டுறீங்களா?
தண்ணி மேல சந்தேகமா? என்ன எழுதி தார போதுமா?
எப்பத்துலேருந்து இது ஷர்ட்டு பேண்ட்டுக்கு மாறுனீங்க? இல்லை பிறந்ததுலேருந்து எப்படி?
நானும் அவளுமே சுடியில தான் பண்ணியிருப்போம். நீ இந்த மாதிரியே உனக்கு காஸ்டியூம்லாம் நல்லா இருக்கே, நீ இந்த மாதிரியே பண்ணு அப்படின்னு சொல்லி அவ அவள் தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டா எல்லாத்தையும்.
பாலியல் வன்கொடுமைகள்லாம் நடந்துட்டு இருக்கு.
இல்லை, இவங்க வந்து என்னை ஃபஸ்ட்டு வீட்டிலே இருக்க விட மாட்டாங்க. இவங்க வேலைக்கு போனாங்கன்னா கொரியர் வேலை தானே.
மாறல.
இல்லை அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பிரேக்கப் வந்தது, ஒரு சண்டை வந்தது, அதே போல் குட்டியை வந்து ஏஞ்சலுக்கு பிடிக்கலனா?
ரீசனாக ஒரு ரெண்டு மூணு வாட்டி எனக்கு இந்த மாதிரிலாம் வந்திருக்கு சண்டைலாம்.
ம்.
மாறணும்னு விதி இருக்கும்போது நம்ம எதுவுமே பண்ண முடியாதுல்ல. அப்பா அம்மா இருந்தாங்கன்னா என்ன என்ன சொல்லியிருப்பானா,
நிறைய வாட்டி யோசிச்சிருக்கேன்.
அது.
எனக்கு எங்கள் அப்பானா ரொம்ப பிடிக்கும்.
யாருமே உன் போல் இல்லை மண்மேலே.